அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறது பாக்கில்ல. இப்ப அதிமுகவுக்கு அதான் நடந்திருக்கு. ஐயா எடப்பாடியாரு ஒரு வாரமா ஒரு கத்தியை எடுத்து நல்லா சாணம் முடிச்சு தீட்டு தீட்டு தீட்டிக்கிட்டு இருந்தாப்புல. நல்லா ஷார்ப்பா வந்ததுக்கு அப்புறம் அவர் கையில இருந்த கத்தியை புடுங்கி அவர் மேலேயே சதக்கு சதக்குன்னு இப்ப இறக்கி இருக்காங்க. நல்ல சதப்பகுதியா பார்த்து இறக்கி இருக்காங்கன்னு வைக்கல. கேட்டுக்கிட்டு இருந்தாருல, யாரா அந்த சாரு, ஏ யாரா அந்த சாரு, நான் அவனை பார்க்கணும், அவனை கண்டுபிடிச்சு கட்டி போட்டு என் கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுக்கடா சொன்னார்ல. இப்ப பதில் சொல்லியிருக்காங்க, இவன் தான் அந்த சாரு. ஐயா எடப்பாடியாரு, கொஞ்சம் உங்க வேட்டியை விலக்கி கீழே பாருங்க, உங்க காலுக்கு கீழே தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்க, முப்போகமும் நல்லா வளர்ந்துருக்கு, பாதுகாப்பா இருந்திருக்க, அக்குஸ்ட அக்குள்ள ஒழிச்சு வச்சுக்கிட்டு நம்மளே சதாய்க்குது பத்தி அதுன்னு இப்ப ஐயா எடப்பாடியார் மேலேயே அதை திருப்பி விட்டுருக்காங்க. வட்ட செயலாளர் ரூபத்துல வந்து நல்ல வட மாலையா சாத்திட்டு போயிருக்கா ஐயா எடப்பாடியாருக்கு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா எடப்பாடியார் சிஎம் ஆகுறது எவனுக்கும் பிடிக்கல, அப்படி தானே? எடப்பாடியார் உண்மையில என்ன ஃபீலிங்ல தெரியுமா இருக்காரு? எனக்குன்னே வருவீங்களாடா, நானே இத்தனை நாள் கழிச்சு இப்பத்தான் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறேன், மறுபடியும் அதே இடத்துக்கு இழுத்து கொண்டு போய் உட்கார வைக்கிறீல்ல. இந்த anna university பொண்ணுக்காக அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து அஸ்வமேத யாகம் மட்டும்தான் இன்னும் நடத்தலை, மற்ற அத்தனை வேலைகளையும் இறங்கி பார்த்தாங்க. ஐயா எடப்பாடியார் ஒரு படி மேலே போய் யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி ஆல் ஓவர் தமிழ்நாடு போஸ்டர் அடிச்சு ஒட்டி அது பயங்கர வைரலாச்சு. நல்ல பாயிண்ட்டும் வராது. யார் அந்த சாரு ஒத்த வார்த்தையில முடிச்சிட்டார். இன்னைக்கு சட்டசபையில அந்த சாரை பத்தி காரசாரமான விசாரம், பயங்கரமான விவாதம். அதை ஐயா ஸ்டாலின் நேரடியாகவே ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு, அந்த சாரு எவனா இருந்தாலும் அவனை தூக்கி போட்டு நதக்கு நதக்கு நதக்கும், கண்டிப்பா நதக்கும். ஆனா எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு என்ன? அந்த சாரு திமுகவை சேர்ந்தவர், அந்த சாரு திமுகவை சேர்ந்தவர், அதனால்தான் அவங்க அந்த சாரை பாதுகாக்கிறதுக்காக திமுக எந்த எஸ்டிஎம்க்கு வேணாலும் போகும் அப்படின்னு வெளியில ப்ரொபகண்டா பண்றாங்க. அப்போ உனக்கு அந்த சாரு யாருன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த சாரு திமுகவை சேர்ந்தவனாவே இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கட்டும், அந்த சாரு யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நேரா அந்த எஸ்ஐடி போய் சொல்லு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லு, ஆதாரத்தோட கொண்டு போய் கொடு, உனக்கு சப்போர்ட்டா நானும் வர்றேன். அந்த மாதிரி ஒருத்தன் இங்க இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, உனக்கு தெரியும்ல. அது அவர் கேட்கறது. இப்ப அது போயிட்டு இருக்கு, யார் அந்த சாருன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. இது நேரடியா நீதிமன்ற கட்டுப்பாட்டில் நடக்கிற விசாரணை. உங்களுக்கு தெரிஞ்சா அதை போய் சொல்லுங்க. இப்ப நீதிமன்றம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதகமா பதில் சொல்லுன்றீங்களா?
இல்லை, அந்த அவர் ஐயா ஸ்டாலின் சொல்ற வாதம் அதுதான். இப்ப அந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள நிக்குது. இதுக்கு இடையில anna university பொண்ணுக்காக அவ்வளவு போராட்டம் பண்ணாங்களே, அண்ணா நகர்ல இந்த சின்ன பொண்ணுக்காக எவனும் போராட்டம் பண்ண மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது யாருக்காவது முதல்ல தெரியுமா? ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. ஒரு பத்து வயசு புள்ள, அந்த பத்து வயசு புள்ள திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு அள்ளிட்டு போயிருக்காங்க. அங்க போனா ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு யாரால பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சு ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ணா நகர் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க அவங்களுக்குள்ள. ஐயா இவன் இவன் தான் பண்ணியிருக்கான், எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னா முதல்ல காவல்துறை என்ன செய்யணும்? காவல்துறை என்ன செய்யணும்? அதை போயிட்டு எவன் யார் மேல கம்ப்ளைண்ட் அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும், அவனை தானே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்களை ஸ்டேஷன்ல பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்பா அம்மா புள்ள எல்லாரையும் மூணு பேரையும் பிடிச்சி விடிய விடிய ரைட்டு நைட்டு பகலுமா ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஆளை மிரட்டி இருக்காங்க. அது ஏன் மிரட்டி இருக்காங்கன்னா, ஏரியாவில் இருக்க அந்த வட்ட செயலாளர் அந்த அந்த பிள்ளைய வந்து பண்ணா இல்லைங்களா, அவனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவனா, ரொம்ப வேண்டப்பட்டவனா. வெறும் வட்ட செயலாளர் சார், நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி அந்த மாதிரி எல்லாம் மாநிலத்துக்கெல்லாம் போற கிடையாது, ஒன்றியம் இந்தியா அதெல்லாம் வெறும் வட்ட செயலாளர். அவன் உள்ள வந்து அவங்கள போட்டு, அதாவது அவனை கூட்டிட்டு வந்து யாரு வந்து இந்த சம்பவத்தை செஞ்சானோ அவனை கூட்டிட்டு வந்து அவன் கண்ணு முன்னாடியே அந்த அப்பாவையும் அம்மாவையும் அடிச்சிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்களை. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததுல அந்த கம்ப்ளைண்ட்ல அந்த பேரை கேட்டு, அந்த பேரை மென்ஷன் பண்ணாத, உனக்கு பணம் வாங்கி தர்றேன், உனக்கு வேணுங்கிறத செய்யறேன், அதுக்கு பதிலா இன்னொரு ஆளை இன்னொரு பையனை நான் உனக்கு பிடிச்சி தர்றேன், அதே மாதிரி அவனை மாதிரியே ஒரு ஆள், உருவ ஒத்த அமைப்புள்ள ஒரு ஆளை உனக்கு நான் பிடிச்சி தரேன், இந்த கேஸ்ல உள்ளதுக்கு போறேன், இந்த பையனை வந்து ரிலீஸ் பண்ணி விடு கேஸ்ல இருந்து அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க பத்தியலா, அவனை போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த அப்பா அம்மா போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த புள்ள பத்து வயசு புள்ள, அந்த புள்ள. இதுக்கு இடையில அந்த வட்ட செயலாளர் சொன்ன இல்லைங்களா, அவ வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சு பிரச்சனை பண்ணி அவன் அந்த பையனை கூட்டிட்டே போயிட்டானான். விசாரணைக்கு கூட்டிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த பையனை நீ எதுக்குடா ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார்ந்துருக்க, இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ ஸ்டேஷனுக்கு வரணுமா, இதெல்லாம் சப்ப மேட்ரு, அண்ணன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டானா. அவனை இரு இருபத்தி ஒன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட், முப்பதாம் தேதி எஃப்ஐஆர். ஆனா அவனை அரெஸ்ட் பண்ணது செப்டம்பர் பதினாலாம் தேதி. அவனையும் அரெஸ்ட் பண்ணல, அவனுக்கு பதிலாக இன்னொரு பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இது அத்தனை செஞ்சது ஸ்டேஷனுக்குள்ள வந்து இவ்வளவு வேலைகளையும் செஞ்சுட்டு போனது வட்ட செயலாளர் நூத்தி மூணு அண்ணா நகர் சதீஷ்ன்னு சொல்லிட்டு அதிமுகவோட வட்ட செயலாளர். அவர் பயங்கர இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆளா இருந்திருக்காப்புல. இன்ஸ்பெக்டர் ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்கல்ல இன்ஸ்பெக்டர். இது இவர் எப்படி வந்து இவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருப்பார்? இவருக்கு மேல இருக்கிறவர் அவர் அந்த பவரை கொடுத்திருப்பார். செல்ல பிள்ளையா இங்க இருந்திருப்பாரு. அவருக்கு மேல உள்ள ஒரு லெவலுக்கு மேல எங்க போனாலும் எவன் எது கூட கனெக்ட் ஆயிருக்கான்னு எவனுக்குமே தெரியாது சார். இந்த மாதிரி தப்பு பண்றவங்க, இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு துணை போறவங்க, அவங்களை காப்பாத்துறவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இவன் தான் இந்த கட்சி சுத்தமான கட்சின்னு ஒரு கட்சியை கை காமிச்சு போடுங்க இந்தியாவில். ஒரு கட்சியை, இந்தியாவில் எவ்வளவோ கட்சி இருக்கு, ஒரே ஒரு கட்சியை கை காமிங்க. இந்த கட்சியில இருக்கிறவன் இவங்க மேல எந்த ஒரு கேஸ் இல்லை, மக்கள் இவங்கெல்லாம் போனானா ஆரத்தி கற்பூரம் காட்டுவாங்க, சொல்லுங்க பார்ப்போம், காலை கழுவி தொட்டு கும்பிடுவாங்க. ஒரு பயம் கிடையாது. எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி ஆட்கள் தான் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. உண்மையை ஒத்துக்கணும். எல்லா இடங்கள்லயும் இருக்கிறாங்க. திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கள அவங்களுக்கு ஏத்தாப்புல எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அங்கே போய் ஃபிக்ஸ் ஆகி உட்கார்ந்துக்குவாங்க. இவங்க பண்ற ஒவ்வொரு தப்புக்கும் மேலே இருக்கிற அவங்க தான் பொறுப்பு. அதாவது ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒருத்தன், இப்போ இந்த பையன் இருக்கான்னு வைங்கள, இந்த பையனை தூக்கி நம்ம உள்ள வைக்கிறோம். இந்த பையன் கூட இருக்க அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேர் இதே பையன் இந்த பையன் மாதிரியே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் தூக்கி கொண்டு உள்ள வைப்பீங்களா என்ன? கிட்டத்தட்ட அதுதான் கதை. இங்க செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா அந்த காவல்துறை பண்ணியிருந்தா அந்த ராஜினி, இதுல கேவலமான இன்னொரு விஷயம், லேடி இன்ஸ்பெக்டர். அந்த லேடி இன்ஸ்பெக்டர் தான் இந்த அப்பாவையும் அம்மாவையும் அவ்வளவு கேவலப்படுத்தி அவ்வளவு துன்புறுத்தி இருக்காங்க, அவ்வளவு துன்புறுத்தி இருக்காங்க இங்க அந்த அம்மா. இப்ப நான் எங்களை மாதிரி ஆட்கள் முதல்ல இப்ப எங்க போறதுன்னு நினைக்கிறேன். இத அவன் ஏதோ ஒரு கட்சி பவர்ல இருந்தா மட்டும் நல்லா தெரிஞ்சவங்க, தப்பு பண்றவன் ஒண்ணு பண பவர்ல இருக்கணும், இல்லாட்டி இந்த மாதிரி பதவி பவர்ல இருக்கணும், அரசியல் பவர்ல இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் என்ன தப்பு வேணாலும் செய்யலான்ற நினைப்பு உள்ளுக்குள்ள வந்துருது. இவங்களை கண்டுபிடிச்சி இப்ப ஐயா எடப்பாடியாரு அமைதி ஆயிட்டார். அதாவது எப்படின்னா, இந்த இதுல கரகாட்டக்காரன் படத்துல செந்தில் இருப்பாப்புல இல்ல, டேய் நீ எந்தெந்த வேலைக்கு எப்படி எப்படி டைப் டைப்பா மொழியை மத்துவன்னு தெரிவிக்கிறது. அதே மாதிரியே மனுஷன் அமைதி ஆயிட்டாப்புல. அவரு அவனை கட்சியை விட்டு விலக்கி ஆக்ஷன் எடுத்திருக்காரு. போதுமா?
இப்போ உங்க கட்சியை சேர்ந்த எவனும் அதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு இது உங்களால கொடுத்துட முடியுமா என்ன? இல்லை மறுபடியும் இவன் வேற எங்கேயும் போய் சேராம இருக்க போறானே, இப்போதைக்கு விலக்கி வச்சிருக்காங்க, இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க. அதுல சேர்றதுக்கு உறுப்பினர் கார்டு வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இது எல்லா இடத்துலையுமே நம்ம கலை, அதாவது இந்த மாதிரி இவங்களை நம்ம ஒழிக்கவே முடியாது சார். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாச்சும் பண்ணியன்னா உனக்கு நான் உதவி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள். மற்ற விஷயங்கள் இந்த கொள்ளை அடிக்கிறது, கமிஷன் வாங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாகி போச்சு. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சொத்தை திரு எப்படி பார்த்தாலும் கணக்கு நம்ம கணக்கு தான், நம்மள்ட்ட நம்ம கையிலேருந்து தான் போகுது. ஆனால் பொதுமக்களுக்கு நேரடியாக இந்த மாதிரி இடைஞ்சல் பண்றவங்களுக்கு எக்காரணத்தை முத கொண்டு வக்காலத்தை வாங்கிட்டு எவனும் போகக்கூடாது. எல்லா கட்சியிலையும் ஒன்று சேர்த்து முடிவெடுங்கள, அதை செஞ்சு பாருங்களேன். அந்த பொண்ணு முன்னாடியே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க சார் அந்த அப்பாவையும் அம்மாவையும். இப்ப இதுக்கு ஐயா எடப்பாடியார் பொறுப்பேற்றுக்குவாரா? பொறுப்பேற்று இப்ப கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், இவன் பண்ண காரியத்துக்கு ஐயா எடப்பாடியார் கொடுக்குற தைரியத்தினாலதான் இவன் இந்த மாதிரி செஞ்சான். பத்து வயசு பிள்ளைங்க, பத்து வயசு. இப்ப இங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில சம்பவம் என்ன நடந்துச்சு? சம்பவம் நடந்து ஒரே நாள்ல அத்தனை பேரையும் பிடிச்சி, அதான் அவனை பிடிச்சி உள்ள போட்டாங்க. என்னென்ன பேக்ரவுண்ட்ல என்னென்ன இருக்கு அவனை பத்தி எல்லா இன்ஃபர்மேஷன் எடுத்தாங்க. அவங்க கூட யார் யார் நெட்வொர்க்ல இருக்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிடிப்பாங்க கண்டிப்பா. ஆனா இங்க ஆகஸ்ட் மாசம், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இப்ப ஜனவரி, அஞ்சு மாசம் ஆச்சு. இந்த கேஸ் எப்படி போயிருக்கு தெரியுமா? தானா உயர் நீதிமன்றம் முன்னாடி வந்து எடுத்துச்சு. இப்ப எடுத்தாங்களா anna university கேஸ, இதே மாதிரி தானா முன் வந்து எடுத்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட அந்த இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுக்கு, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னாங்கல்ல, இதுக்கு சிபிஐ விசாரணை போட சொல்லியிருக்காங்க இந்த கேஸுக்கு. அதை போட்டு உச்ச நீதிமன்றம் வரையும் போய் அவங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இப்ப இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் ராஜி இருக்காங்கல்ல, அவங்களையும் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு இன்ஃபுளுயன்ஸ் உள்ளுக்குள்ள நெட்வொர்க்கு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தனிப்பட்ட நெட்வொர்க் உள்ள இருக்கு சார். ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் அவங்கள, அதான் நம்ம பெரிய பெரிய தலைவர்களை பார்க்குறோம்ல, இப்ப ஐயா எடப்பாடியாரை பார்க்குறோம், ஐயா ஸ்டாலினை பார்க்குறோம், ஐயா ராமதாஸை பார்க்குறோம், இப்ப பிரேமலதா விஜயகாந்தை பார்க்குறோம், ஐயா வைகோவை பார்க்குறோம், எவ்வளோ பேர் இவங்க அத்தனை பேரும் அவங்க ஒவ்வொருத்தனையும் கூப்பிட்டு வச்சு டெய்லி ரிப்போர்ட், கட்சியில இருக்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு உன் மேல என்ன கேஸ் கேட்க முடியாது. இங்க உள்ளது மேல வரையும் ரிப்போர்ட் என்னைக்குமே போகாது. அத்தனை பேரும் அவரை பா அவங்கள பாக்குறப்ப நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க. எவன் எப்படிப்பட்டவன் எவனாலையும் சொல்ல முடியாது. பார்த்தவனே ஸ்கேன் பண்ணி இது பொறுக்கி இது நல்லவன் சொல்ல முடியாது.
ஆனா ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அவனை காப்பாத்துறதை விட்டு விட்டு அவன் பண்ண தப்புக்கு அவனை தண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலே ஒரு தலைமைக்கு அழகு. அதுதான் அழகு. இப்ப இவன் பண்ணதுக்காக ஐயா எடப்பாடியாரை குறை சொல்ல முடியாது. ஆனா இதையே போயிட்டு இப்ப ஞானசேகரன் பண்ணதுக்கு ஐயா ஸ்டாலினை குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. இப்ப பாஜகவில் பல பேர் பல மேட்டர்களை பண்ணி திரியிறாங்க. இப்ப இதுக்கு அத்தனையும் அண்ணாமலை அண்ணனும் ஒரு கை போட்டு தான் எல்லாத்தையும் பண்றாப்புலன்னு சொன்னா அண்ணாமலை அண்ணன் ஏத்துக்குவாரா? அண்ணாமலை அண்ணன் இப்ப இல்ல ரைட்டு, எல்லா கட்சி தலைவரும் கூப்பிட்டு ஐயா என் கட்சியில யாரு என்ன பண்ணாலும் அது என்னை சேர்ந்தது, என்னைய தண்டிக்கலாம் சொல்ல முடியுமா? அத்தனை பேரும் இப்படித்தான் ஊருக்குள்ள அலையிறாங்க சார். ஆனா இவங்க பண்ற தப்புக்கு மேல இருக்கிறவங்க என்னைக்குமே ரெஸ்பான்சிபிள் கிடையாது, என்னைக்குமே கிடையாது. அவங்க அதிகபட்சம் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம். ஒண்ணு, கட்சியிலேருந்து விலக்கி வைக்கிறது. இன்னொன்னு, அவனுக்கு அவனையே அவனுக்கு அவனை வந்து கட்சி சைடு எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவனை வச்சுக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் அவங்க பண்ண முடியுமே தவிர இதை தாண்டி அத்தனை பேரையும் நீங்க எல்லாம் வந்து ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா இது தலைவர் தண்டிக்கப்படுவார்னு எங்கேயுமே யாராலையுமே எதையுமே சொல்ல முடியாது, ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க முடியாது. ஆனா செய்ய வேண்டியவங்க அவங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்யணும், காப்பாற்ற கூடாது. அந்த வேலை இப்ப ஐயா எடப்பாடியார் பண்ணார்ல, இவ்வளவுதான் மேக்சிமம் பண்ண முடியும். ஆனா அதே நேரத்தில் அவங்க லோக்கல் இன்ஃபுளுயன்ஸ், அவனுக்கு இருக்கிற நெட்வொர்க்கை பயன்படுத்தி அவன் என்ன பண்ணுவான் நமக்கு தெரியாது. இவனை அரெஸ்ட் பண்றதுக்கு உச்ச நீதிமன்றம் வரையும் போக வேண்டியதா இருக்கு சார். ஒரு வட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்றதுக்கு உச்ச நீதிமன்றம் போயிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எடுத்து உள்ள, அது சரி பிரியாணி கடைக்காரனை பிடிக்கவே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தேவைப்படுது அப்படின்றப்ப வட்ட செயலாளர் கொஞ்சம் பவர்ஃபுல்லு தான். ஆனா அஞ்சு மாசம் ஆச்சு இவனை பிடிக்கிறதுக்கு. அந்த ஒரிஜினலா அந்த பையன் என்ன, இப்ப இந்த குடும்பத்துக்கு யார் என்ன பாதுகாப்பு கொடுப்பா? அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் வெளியில தெரியாது, எதுவும் கிடையாது, பரவாயில்ல. ஆனா இங்க எல்லாமே லோக்கல்ல இருக்கிறவங்க தானே, இதுக்கு யாரு பாதுகாப்பு கொடுப்பா? இது இப்ப இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும்ல. இவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுன்னு நினைக்கிறீங்களா? ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமா இப்ப அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் உள்ள வேற போய் உட்கார்ந்துருக்கு. என்டையர் ஸ்டேஷன்ல இப்ப யாருக்கு சப்போர்ட் பண்ண, அந்த இன்ஸ்பெக்டர் சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இது எல்லாத்தையும் தான் சார் பார்க்கணும். இதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுங்களே பார்ப்போம். அதிமுகவை கண்டித்து ஐயா எடப்பாடியார் போராட்டம் பண்ணுவாரா? பண்ணுவாரா? பண்ண முடியாது. பிராக்டிக்கலா சொல்றப்ப அதெல்லாம் எதுவும் செட்டு ஆகாது. ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எவனோ ஒருத்தன் பண்ற தப்புக்காக எல்லா தப்புக்கும் மேல இருக்கிறவங்க இந்த கையை காமிச்சிடுறாங்க, எல்லாம் மேல இருக்கேன் பார்த்துக்குவான்ட்டு. இப்ப அப்படித்தான் எல்லா கணக்கும் வருது இல்லையா? ஒண்ணு இதை நீங்க ஒத்துங்க, இல்லை அதை நீங்க செய்யுங்க.
யாரு கீழே தப்பு பண்ணாலும் மேலே இருக்கிறவங்க பொறுப்பேற்றுக்கணும், ரைட்டு, நாங்களும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறோம் சொன்னீங்கன்னா சந்தோஷமா போயிடும். அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்குவோம். ஆக்ஷன் எடுத்து எல்லாம் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறப்ப இறங்கி என்ன வேணாலும் திமுக பண்ணுன்ட்டாங்க. இப்ப ஐயா எடப்பாடியாரை கண்டிச்சு எவ்வளவு பேர் இப்ப போராட்டம் பண்ண போறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.